கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல அம்பேத்கர் சிலை வைக்க புடுங்குற புடுங்கி நீ கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல எங்க இது வரைக்கும் வச்சிருக்க சிலை வச்சிருக்கிற? எங்களை கேட்கற, எங்க மாவட்டத்துல கேட்கற, நீங்க சிலை வச்சீங்களா, நீங்க மாலை போட்டீங்களா? டேய், அடையாளம்டா, நாங்கெல்லாம் அடையாளம்டா. கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல என் ஊர்ல கேள்றா, எங்க அப்பா வந்து மோளம் அடிச்சிட்டு இருக்காரு, சாவி செத்தா மோளம் அடிக்கிறேன்டா. இல்லைன்னா நான் விட்டுருந்தா நானும் மோளம் அடிச்சிருப்பேன், இல்ல அண்ணன் சொன்ன மாதிரி பெயிண்ட் அடிச்சிட்டு இருப்பேன். இப்ப நான் MLA பேசிட்டு இருக்கிறேன், உங்க இதுல காட்டு, காட்டு, ஒரு ஆள் காட்டுறா. ஒரே ஒரு நபர், ஒரு சாதாரண பட்டியல் சமூகத்தில் இருக்கிற அப்படியே மோளத்தை கைட்டி வச்சு வாப்பா, உன்னை சட்டமன்ற உறுப்பினர் ஆக்கிறேன்னு எவனாச்சும் உங்க கட்சியில தமிழ்நாட்டுல எப்படி காட்டுறா? காட்டு. சொல்றாரு இவர் அம்பேத்கர் சிலையை பூக்கு புடுங்குறாராம், கழட்டுறாராம். ஏய், ஒரு பட்டியல் சமூகத்தில் இருக்கிற ஒரு தாழ்த்தப்பட்ட ஒரு சட்டமன்ற உறுப்பினர் பேரு போடுறதுக்கு வக்கு இல்ல. அதை கேட்கறதுக்கு இந்த விடுதலை சிறுத்தை பாக்குறான், மெக்க மெக்க பாக்குறான். அதை கேட்கறீங்களா யாராச்சும்? நீ யாரா? நான் பறையன், நீ யாரு? உன்னை மட்டும் ஏத்து வச்சுக்கோனா, உனக்கு நாக்கா தேர்ந்தெடுத்தா போதும், அப்படியே சாதியை கூட வித்துட்டு வந்துருவீங்க. வேற என்ன பண்ணுவீங்க? ஏய், இந்த சாதியின் அடையாள சின்னம்டா எங்க மாவட்ட செயலர் அண்ணா எடப்பாடி அவர்கள். சாதியின் அடையாளம் என்ன சொல்றீங்க?